என்னுடைய பெயர் திருத்தணிகாச்சலம், தலைவர் பன்னாட்டு தமிழர் நடுவம். வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் வியட்நாமில் உலகத் தமிழர் மாநாடு நடைபெற இருக்கிறது. உலகத் தமிழர் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே கம்போடியா நாட்டில் இருக்கக்கூடிய சியாம்ரிப் நகரில் மிக வெற்றிகரமாக முதல் மாநாட்டை அங்கே நடத்தினோம். இப்போ இரண்டாவது மாநாடு வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து அறுபது நாடுகளிலிருந்து தமிழ் அறிஞர்கள், வரலாற்று பேராசிரியர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். வியட்நாம் நாட்டின் டெனாங் நகரத்தில் இந்த மாநாடை ஏன் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றால், இரண்டாம் நூற்றாண்டிலே மாறன் என்ற பாண்டிய மன்னன் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் பகுதியில் சாம்பா பேரரசு என்ற ஒரு பேரரசை அமைத்தான். அந்த மாறனுக்கும் பிறகு செழியன், ருத்ரவர்மன், விக்ராந்தவர்மன், பரமேஸ்வரன் போன்ற மன்னர்கள் அந்த சாம்பா பேரரசை ஆட்சியில் ஆட்சியில் இருந்ததாக சீன வரலாற்று சுவடுகள் இருக்கிறது. இரண்டாம் நூற்றாண்டிலே பட்டுவழி பாதை என்று சொல்லப்படுகின்ற சீனா, Cambodia, Vietnam, Indonesia, Malaysia ஆகிய நாடுகளில் அந்த பாதையானது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம், மாமல்லபுரம், தொண்டி துறைமுகம் வழியாக இலங்கையை ஒட்டி ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த வணிக பாதை இருந்திருக்கிறது. இந்த வணிக பாதையின் முக்கிய ஏற்றுமதியாளர்களாக, இறக்குமதியாளர்களாக தமிழ் மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த வரலாற்று ரீதியான தொடர்புகளை நினைவூட்டுவதற்காகவும் உலகளாவிய தமிழர்களுடைய அந்த வணிகத்தை மீளுருவாக்கம் செய்யவும் இந்த மாநாடு அங்கே டனாங் நகரத்தில் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் முதல் நாள் மாநாடு உலகத் தமிழர் மாநாடாகவும், இரண்டாம் நாள் மாநாடு உலகத் தமிழர் பொருளாதார மாநாடாகவும் நடத்த இருக்கிறோம். இந்த பொருளாதார மாநாட்டில் அறுபது நாடுகளிலும் இருக்கக்கூடிய தமிழ் பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே தொழில் சார்ந்த கண்காட்சியும் அங்கே நடத்த இருக்கிறோம். ஐந்து நாட்கள் அந்த மாநாடு மாநாட்டு நிகழ்விலே அவர்கள் ஒன்றாக இருந்து தங்களுக்குள் இருக்கக்கூடிய தொடர்புகளை மேம்படுத்துவதும் உலகளாவிய தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த மாநாடு அங்கே நடத்தப்பட இருக்கிறது. அப்போ தமிழுக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய தொடர்புள்ள வியட்நாமில் இந்த உலகத்தமிழர் மாநாடும் உலகத்தமிழர் பொருளாதார மாநாடும் நடைபெறுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்த மாநாடு வந்து பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வியட்நாமில் டனாங் என்ற நகரத்தில் நடத்த இருக்கிறோம். இந்த டனாங் என்ற நகரத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு அழகான ஒரு கடற்கரை நகரம். இந்த நகரத்தின் அருகில் மைசன் என்ற இடத்தில் அறுபடை வீடு, முருகன் கோயில் போல அங்கே அறுபடை வீடு இருக்கிறது. அங்கே சிவன் கோயில், விஷ்ணு கோயில், முருகன் கோயில், விநாயகர் கோயில் போன்ற கோயில்கள் சுட்ட செங்கற்களால் அமைக்கப்பட்டிருப்பதை இப்போதும் பார்க்க முடியும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிற இந்த இரண்டு நாள் மாநாடு மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சாம்பா மியூசியம் மற்றும் அந்த மைசன் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடு கோயில்களை பார்க்கின்ற நிகழ்வும் இந்த மாநாட்டை ஒட்டி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த இலங்கையிலிருந்து அமைச்சர்கள் வருகிறார்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வராங்க. இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி இங்கேருந்து கிளம்பி இருபதாம் தேதி அங்கே டனாங் நகரத்திற்கு வருகை தர வேண்டும். இருபதாம் தேதி வருகின்ற பார்வையாளர்களை, மாநாட்டு மாநாட்டில் பங்கேற்க வரக்கூடியவர்களை அங்கே வரவேற்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை அங்கே செய்திருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்வு என்பது வியட்நாம் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு இணைப்பு பாடமாக, இணைப்பு பாலமாக இந்த நிகழ்வு நடக்கும். வியட்நாமினுடைய அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க, உயர் அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க. மொரிஷியஸிலிருந்து அரசியல் தலைவர்கள் வராங்க. பப்பு நியூகினியா நாட்டிலிருந்து அந்த நாட்டினுடைய கவர்னர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசிலிருந்து அமைச்சர்கள் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இலங்கையிலிருந்து இலங்கை அமைச்சர்களும் கலந்து கொள்வதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். மலேசியாவிலிருந்து, கனடாவிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சரவை இடம்பெற்றிருக்கக்கூடியவர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தருவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள்.